சற்று முன் கிடைத்த மகிழ்ச்சி தகவல். கலைஞர் பிறந்த நாளன்று ஜூன் 3ஆம் தேதி ரூபாய் 5000 வழங்கப்படும். இந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும், அதாவது தகுதியானவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும். இது யாருக்கெல்லாம் வழங்கப்படும் அப்படின்ற முழு விவரத்தையும் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துடலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் கொரோனா நிவாரண நிதியாக ரூபாய் 4000 வழங்கப்பட்டது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு தவணையாக ரூபாய் 2000 2000 என ரூபாய் 4000 வழங்கப்பட்டுள்ளது. அதே போல் நகை கடன், கல்வி கடன், பயிர்க்கடன் போன்றவற்றை தள்ளுபடி செஞ்சாங்க. அதுமாதிரி இலவச பயணத்தை கொண்டு வந்தாங்க. இது போல் வந்து பார்த்திங்கன்னா பல திட்டங்களை அவங்க அறிவிச்சிட்டு இருந்தாங்க. அதே போல் ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சற்று முன் இந்த தகவல் வந்து கிடைத்திருக்கிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரூபாய் 5000, சரிங்களா, ஒரு குடும்பத்துக்கு ரூபாய் 5000 வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யாருக்கு வழங்கப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார நெருக்கடியில் இருக்கும், சரிங்களா, பொருளாதார நெருக்கடியில் இருக்கும், அதாவது மீனவ குடும்பத்துக்கு, சரிங்களா, மீனவர்கள் குடும்பத்திற்கு ரூபாய் 5000 வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி இந்த சற்று முன் இந்த தகவல் வந்து கிடைத்திருக்கிறது. அதாவது பருவமழை சூழ்ந்திருந்த காரணத்தினால் வந்து பார்த்திங்கன்னா மீன் பிடிக்க போக முடியாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார சூழ்ச்சியில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு ரூபாய் 5000 வழங்கப்படும் என சற்று முன் இந்த தகவல் வந்து கிடைத்திருக்கிறது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஜூன் 3ஆம் தேதி வழங்கப்படுமா அப்படின்ற அறிவிப்பு வெளியாகவில்லை. ஆனால் இதற்கான அறிவிப்பு இன்னும் 2-3 நாட்களில் வெளியாகலாம் அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புடன் இருக்கிறது. ஸோ கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.